வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். ஆமாம், பவர்ரைட்டர் யூடியூப் சேனல் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆமாம், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அதோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அதையும் மறந்துடாதீங்க. ஆமாம் ஆமாம், நேற்றே சந்திச்சிட்டாங்களே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பிரேமலதா அம்மையாரை நோக்கி போயிட்டாங்க. தேமுதிக அவங்களுடைய அலுவலகத்துக்கே போய் சந்திச்சிட்டாங்க. கூட்டணி உறுதி அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கட்டாயமா கட்டாயமா சைன் போட்டாதான் கூட்டணி அப்படின்னு இல்லை, அதுக்கு உண்டான ஒப்பந்தத்தை போட்டாங்களே. அதாவது வந்து ரெண்டு தலைவர்களுமே சந்திச்சு பேசிட்டாங்க. இந்த பக்கம் வந்து எடப்பாடி ஒன்றும் அவசியம் இல்லை. அது சம்பந்தமா வந்து நாலு முன்னாள் அமைச்சர்களையும் தங்கமணி, வேலுமணி, மற்றபடி கே பி அன்பழகன், மற்றபடி பெஞ்சமின் நாலு பேரை அமுச்சு விட்டு அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. யாரு? எடப்பாடி. பிரேமலதா அம்மையார் ஓகே கொடுத்துட்டாங்க. சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக அது கூட்டணி மேட்டர் தானே. வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்களே. ஆமாம், இரு தலைவர்களும் சந்திச்சுட்டா அப்படின்னம்னா கட்டாயமாக அது கூட்டணி வெளிப்பாடு தான் போட்டு சொல்லியிருக்காங்களே. அப்போ அது கன்ஃபார்ம் தானே தேமுதிக கூட்டணி. ஆமாம், இத்தனை நாளாக இழுவை இருந்துகிட்டு இருக்கிறது இன்னைக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது அதிமுக கூட்டணிக்குள்ள தேமுதிக வந்தாச்சு. ஆமாம், இதுக்கு முதல்ல அவங்க வந்து பாஜகவோட சேரலாம்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியல. இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டணி கான்செப்ட் மற்ற பாமகவும் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா சேலம் தொகுதி வந்து விக்னேஸ்வரன் அப்படிங்கிற ஒருத்தவருக்கு எம்பி சீட்டை ஆல்ரெடி ஒதுக்கிட்டாங்க எடப்பாடி. ஆமாம், இப்போ வந்து பாமக அதை கேட்குது. அப்படிங்கிற சமயத்தில் எடப்பாடி வந்து எங்கள் ஓமலூர் எம்எல்ஏ மணியையும் மற்றபடி அவருடைய சொந்தக்கார பையன் தான் விக்னேஸ்வரன் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டார். கொஞ்சம் சமாதானம் போங்கப்பா, பாமக வந்து சேலம் எம்பி தொகுதி கேட்குறாங்க, நமக்கு இதான் வந்து நேரம், இதை விட்டோம் அப்படின்னம்னா மற்றபடி கூட்டணி ஸ்ட்ராங்காக உட்காரு. ஏன்னு கேட்டால் எதிர்பார்த்த அளவுக்கு அதிமுக கூட்டணி உட்காரல. ஸ்ட்ராங்காக சொன்னார் எடப்பாடி. பட் இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு பெருசாக யாரும் வரலையே. எஸ்டிபிஐ வந்தாங்க, மற்றபடி வந்து புரட்சி பாரதம் ஆல்ரெடி அவங்க இருந்தாங்க. ஆமாம், இன்னும் சொல்ல போனால் புரட்சி பாரதம் தான் வந்து ரொம்ப ஆரம்பத்தில் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் ரெண்டு சீட் எக்ஸ்ட்ராவே கொடுக்கணும். ஆமாம், அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ அவங்க இருக்கிறாங்க. மற்றபடி வந்து சின்ன சின்ன கட்சிகள் அப்படிங்கிற சமயத்தில் அதுக்கு பின்னால் ஓவைசி குரூப்பு, மற்றபடி சில இஸ்லாமிய குரூப்பு வருவாங்க. மற்றபடி பெரிய கட்சிகளில் கான்செப்டில் தேமுதிக, பாமக, அதாவது இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் அதிமுக, பாஜகங்கிறது கூட்டணி அமைந்ததுக்கு பின்னால் அது மூன்றாவதா ஒரு அணி உருவாக போகுது. அந்த மூன்றாவதா அணி உருவாகுது அப்படின்னு அது பின்னால தான். ஏன்னா இந்த தேமுதிக பாமக ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியா இருக்கிறதுனால ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு வாண்டிங் இருக்கு. அப்படிங்கும் போதுல கட்டாயமா வந்து ரெண்டு பேருமே வந்து எந்த அளவுக்கு பிறர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல். திமுக ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அங்கே காங்கிரஸ், விசிக, மற்றபடி தமிழக வாழ்வுரிமை கட்சி, மற்ற கம்யூனிஸ்ட், அதனால வந்து தேமுதிகவை பாமக அவன் கட்டாயம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாமகவை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தியரியில திமுக இருந்தாங்க. அது இன்னைக்கு வெளிப்பட்டு போச்சு. அதன் அடிப்படையில் வந்து இந்த பக்கம் அவங்க காய் நகர்த்தக்கூடிய சமயத்துல பாஜக கான்செப்டுக்கு வேண்டாம் அப்படிங்கிற சூழல் சம்பந்தப்பட்ட வகையில அதிமுகவுக்கு அவங்க கூட்டணி போடக்கூடிய சூழலை சேலம் சம்பந்தப்பட்ட வகையில் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, அது கன்ஃபார்ம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி சேலம் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டது அப்படின்னு ஸ்ட்ராங்காவே சொல்லலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, அப்படிங்கிறப்போ அந்த தேமுதிக வந்துட்டா அப்படின்னா அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியா வந்துடும். ஆல்ரெடி திமுக, ஆமா, மற்றபடி வந்து இந்த பக்கம் அதிமுக, பாஜக சம்பந்தப்பட்ட ஏசிஎஸ், மற்ற சோ சோ ஐஜேகே, சில உதிரி கட்சிகள் தான், பெருசாலாம் சொல்ல முடியாது. தேமுதிக பாமக பாஜக பக்கம் சேர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய கூட்டணி தான். ஆனால் கட்டாயமாக சேராது. பாமக ஆல்ரெடி சேலம் சம்பந்தப்பட்டு ஒதுக்கியாச்சு, சமாதானப்படுத்திட்டார் எடப்பாடி, அந்த விக்னேஸ்வரன் அப்படிங்கிற கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு. மற்றபடி இப்போ தேமுதிக ஆஃபீஸுக்கே நாலு அமைச்சர்கள் போயிட்டாங்க. இதுதான் விஷயம். அமைச்சர் போயிட்டதுனால கட்டாயமாக வந்து சால்வை போத்தி அதுக்கு உண்டான என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்போ தேமுதிக தேமுதிக அதிமுகவோட வந்தாச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், சீமான்லாம் வந்து மீண்டும் மனசு மாறலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பிடிவாதமாக இருக்கிறார் சீமான். ஏன்னா அவர் வந்து அந்த வாக்கு வங்கி அதிகப்படுத்துறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. வாக்கு வங்கி அதிகப்படுத்தி மற்றபடி வந்து அதன் அடிப்படையில் பின்னால் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை ஏற்படுத்திக்கலாம். அவருக்கும் தெரியும் கூட்டணியாகவே போயிட்டு இருந்தா அப்படின்னா கட்டாயமா வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவருக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். அதே நேரத்தில் வந்து கமல் பாருங்க, அதிமுக பக்கம் வந்தால் வச்சு எப்படி மூணு சீட் நாலு சீட் கட்டாயமாக கொடுப்பாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஏன் வரல அப்படின்னா வெற்றி வாய்ப்பு இந்த பக்கம் குறைந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு, ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடு கமல். அதனால வந்து இந்த பக்கம் அவர் வராம எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போதும் சொல்லிட்டு திமுக கூட்டணி சம்பந்தப்பட்டவங்க கை சின்னத்தில் சிக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி காங்கிரஸ் கூட்டணி தே திமுக காங்கிரஸ் கூட்டணியில காங்கிரஸ் சார்பாக கை சின்னத்தில் நிற்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு கமல் சம்பந்தப்பட்டது. அப்ப என்ன ஆகுது, அதிமுக இந்த பக்கம் திமுக அந்த பக்கம், அந்த கமலும் சீமானும் வந்துட்டாங்க அப்படின்னா அதிமுக இன்னும் ஸ்ட்ராங்கா போயிடும், அது வர வாய்ப்பு இருக்காது. சீமான் வந்து கட்டாயம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, ஆமா நாங்க சிங்கிளா தான் போராடுவோம் அப்படின்ட்டாரு. அதே நேரத்துல மற்ற உதிரி கட்சிகள் கான்செப்டுங்கிற வகையில அதிமுக ஒட்டாம அந்த பக்கம் ஒட்டிக்கிட்டதுனால இந்த ரெண்டு கட்சி வந்தாலே போதும், மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கட்டாயமா இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி தான் தேமுதிக, இது திமுக, அடுத்தது அதிமுக, மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக வரக்கூடிய ஒரு சூழல். எந்த அளவுக்கு எடப்பாடி எதிர்பார்த்தாரோ அந்த அளவுக்கு அவர் அந்த கட்சியை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்து கட்டாயமா அவருக்கு வந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமா, இந்த தேமுதிக பாமக வராமல் இருந்திருந்தாங்கன்னா கட்டாயமா வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டணி இல்லாத ஒரு டம்மி பீஸ் தான், அது பாஜக ஈக்குவல் தான். அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் எப்படியாவது அவர்களை வளைவிரித்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத இன்னைக்கு எடப்பாடி வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆமா, அதான் உண்மையின் நிலைப்பாடு வேற. அதன் அடிப்படையில இப்ப இன்னைக்கு வந்து தேமுதிக வந்து கன்ஃபார்ம் அதிமுகவோடு இணைந்து விட்டார்கள். ஆல்ரெடி வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே சேலம் தொகுதியை ஒதுக்கின வகையில பாமக இணைஞ்சிட்டாங்க. அப்ப இன்னைக்கு எடப்பாடி எந்த அளவுக்கு எதிர்பார்த்தாரோ அந்த அளவுக்கு அதிமுக அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியா அமைஞ்சிருக்குது. இதையெல்லாம் விட மக்கள் எந்த அளவுக்கு அதை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது என்னதான் கூட்டணி அமைஞ்சாலுமே மக்களுடைய ஒரு கூட்டணி இருக்குல்ல, இதெல்லாம் இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டால் இது பாஜக ஏற்பட்ட மிகப்பெரிய அடியாகத்தான் கருத முடியும். ஆமா, ஏன்னு கேட்டால் விஜயகாந்தனுடைய மரணத்துல வந்து அவர் வந்து ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் விஜயகாந்தி பாராட்டி. அப்புறம் கேப்டன் அப்படின்னு அவரை ரொம்ப புகழ்ந்து பேசினார். விஜயகாந்த் வந்து சினிமாவில் மட்டும் கிடையாது, அரசியல் மிகப்பெரிய கேப்டன் அப்படின்னாரு. அப்புறம் பத்மபூஷன் விருதெல்லாம் கொடுத்தாங்க. ஆமாம், அப்பவே பிரேமலதா சொன்னாங்க, பத்மபூஷன் விருது வந்து ரொம்ப லேட்டாக கொடுத்துருக்குறீங்க, இதை முதல்ல கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு போட்டு ரொம்ப தன்னுடைய கருத்தை சொன்னாங்க. ஆமாம், அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து இது அந்த அளவுக்கு செஞ்சுமே கூட பாஜக பக்கம் தேமுதிக சாயாத ஒரு சூழல். கரெக்டா இது நல்ல ஒரு முடிவு தான். ஏன்னு கேட்டால் தேமுதிகங்கிற கட்சி விஜயகாந்துக்கு பின்னால் எவ்வாறு இருக்க போகிறது அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கிறதுனால கட்டாயமா வந்து அதிமுக கூட்டணி சேர்ந்தாதான் அவர்கள் வந்து மீடேற முடியும். தனித்து போட்டியிட்டாலும் கட்டாயம் முடியாது முடிய முடியாது வாய்ப்பு இல்லை. தனித்து போட்டியிடக்கூடாது தேமுதிக. நான் கூட ஒரு வீடியோ போ ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்போம். அதில் கூட பிரேமலதா கேட்பாரா அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்போம். வேணா எடுத்து பாருங்க. ஆமா, கட்டாயம். அதனால வந்து தேமுதிக வந்து தூக்கி நிறுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சியா இருக்கு விஜயகாந்துக்கு பின்னால. வி மு விபி விஜயகாந்துக்கு பின்னால், விஜயகாந்துக்கு முன்னால். இன்னைக்கு விஜயகாந்துக்கு பின்னால் கட்டாயமா தூக்கி நிறுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி. ஆமா, அப்படிங்கிறப்போ அவங்க மதச்சார மதசார்பான ஒரு கூட்டணிக்கு மதவாத கும்பல்கிட்டே ஒரு கூட்டணியை போயிட்டாங்க அப்படின்னா கட்டாயமா வந்து தூக்கி நிறுத்த முடியாது. அப்படி போனதுனால தானே பயங்கரமான அடியெல்லாம் விழுந்தது. அதனால இன்னைக்கு வந்து இவங்க அதிமுக வந்து நாங்கள் மத சார்பற்ற கூட்டணி, மத சார்புள்ள கூட்டணி அது பாமா பா பாஜக மத சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சிறுபான்மை மக்கள் எங்கள் ஓட்டுக்கு வேணும், அதனால பாஜக தேவைன்னு நிற்கக்கூடிய சமயத்துல அவங்களோட இவங்க கூட்டணி வைக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நம்பலாம். இது பலம் வாய்ந்த கூட்டணியாகவும் சொல்லலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்போமே, எப்படி இருந்தாலும் சரி, மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்களோ அப்படித்தான் இருந்தாலும் வந்து இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை உள்ள கூட்டணியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல். ஆமா, அதிமுக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாம இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஒண்ணு கிடையாது, அதே தான் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏழு சீட்டு கேட்குறாங்க, பிளஸ் வந்து ஒரு மாநிலங்களவை சீட்டு, மற்றபடி சோ சோ ஸ்வீட் பாக்ஸ்லாம் கேட்பாங்க போல இருக்கு. மற்ற அதுக்கு வைக்க சொல்லிட்டாங்க அஞ்சு சீட்டு மாநிலங்களவை சீட்டு கன்ஃபார்ம் கிடையாது அப்படின்ட்டாங்க. மற்றபடி ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், அதனால வந்து மாநிலங்களவை சீட்டு கிடையாது, அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டு மூணு சீட்டு எக்ஸ்ட்ராவோட எடுத்து வச்சு போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு மூணு நாளாக கள்ளக்குறிச்சி மற்ற சோர்ஸை எடுத்துக்க அப்படின்னு அதையும் சொல்லிட்டாங்க. ஆமாம், யாரு? எடப்பாடி. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை, அதாவது வந்து தேமுதிக பொறுத்த வரைக்கும் மாநிலங்களவை சீட்டை வந்து கன்ஃபார்மாக வந்து எதிர்பார்க்க வேண்டாம். ஆமாம், அதுக்கு விட்டுட்டு இன்னும் ரெண்டு மூணு சீட் எக்ஸ்ட்ரா போட்டு எம்பி சீட் நிற்க வச்சு தங்களுடைய கட்சியை தூக்கி நிறுத்துறாங்களே போதும், தேமுதிக வந்து ரொம்ப அற்புதமாக வர வாய்ப்பு இருக்கு. உண்மையிலே வந்து இது அற்புதமான கூட்டணி, நல்ல கூட்டணி அமைஞ்சிருக்கு. அது அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பார்ப்போமே எப்படி கூட்டணி அமைஞ்சாலும் சரி, திமுக கூட்டணி ஒரு பக்கம், இன்னைக்கு அதிமுக பக்கம் பாஜக பாமக ரெண்டுமே வந்தாச்சு.
பாஜக வந்து இன்னைக்கு ஒதுக்கி விடப்பட்ட ஒரு கட்சியாகவும் மற்ற தனித்து விடப்பட்ட ஒரு கட்சியாகவும் இருந்துட்டு இருக்கு. அண்ணாமலை டாப்ல பேசினாரு, வாய்க்கிலேயே பேசினாரு. மற்றபடி வந்து அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல. பாப்பா எப்படி இருந்தாலும் சரி, எத்தனை கூட்டணி கட்சி இருந்தாலும் சரி, எத்தனை கட்சி இருந்தாலும் சரி, மக்கள் எவ்வாறு ஓட்டு போடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுல வந்து கட்டாயமா வந்து திமுகவுக்கு அற்புதமான வெற்றி வாய்ப்பு சுத்தமா இருக்கு. அடுத்த நிலைப்பாடுக்கு அதிமுக இந்த கூட்டணிகளால் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயம் இதுல தெரியுது. ஆனா பாஜக கன்ஃபார்மா டம்மியாக்கப்படும் அப்படிங்கிறதும் இதுல தெரியுது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. வச்சிருக்கேன், போனை வச்சிருக்கேன். நன்றி.